நண்பர்களே, பைபிளை பற்றி எதுவுமே தெரியாத சிலர் அதை தவறாக மேற்கோள் காட்டுவது எனக்கு பிடிக்காத ஒரு விஷயம். சமீப காலமாக லிவியாதான் என்று பைபிளில் அழைக்கப்படும் ஒரு நீர்வாழ் ஜந்துவை பற்றிய பல தவறான வீடியோக்கள் வந்துள்ளன. முதலில் உலக வரலாற்றில் நமது கிரகத்தில் என்னென்ன நடந்தது என்பதை அறிந்து கொள்வோம். அதன் பிறகு நாம் லிவியத்தானை பற்றி பேசலாம். சரி, இப்போ நமது உலகத்தில் இதுவரை என்னென்ன நடந்தது என்பதன் ஒரு சுருக்கமான பட்டியலை பார்ப்போம். ஒன்று, பைபிளின் பிரகாரம் சாத்தானும் அவனுடைய சகாக்களும் நமது கடல்களில்தான் வீழ்த்தப்பட்டனர். அங்கிருந்து அவர்கள் எங்கும் போகவில்லை நண்பர்களே. அவர்கள்தான் இன்றைக்கும் தங்கள் யுஎஃப்ஓக்களை கடலுக்கு உள்ளேயும் வெளியேயும் பறக்க விட்டுக் கொண்டிருக்கிறார்கள். ரெண்டு, கடவுளை விட தான் தான் திறமை மிக்கவன் என்ற போலி அகந்தையில் கடவுளை அவருடைய சிம்மாசனத்திலிருந்து அகற்ற முற்பட்டதால் சாத்தான் இவ்வுலகில் வீழ்த்தப்பட்டான். மூன்று, கடவுள் அவனுக்கு ஒரு சவால் விடுத்துள்ளார். அதாவது அவருடைய சொர்க்கத்தைப் போல பூமியில் ஒரு நிலையான சாம்ராஜ்யத்தை ஸ்தாபித்து அதன் மூலம் தன் கூற்றை நிரூபித்து காட்ட. ஆனால் சாத்தானால் அதை செய்ய முடியாது. நான்கு, சாத்தானின் நேரம் முடிந்ததும் கடவுள் கடலில் உள்ள அனைத்தையும் முற்றிலுமாக அழித்து போடுவார். ஐந்து, கடவுளின் புதிய வானத்திலும் புதிய பூமியிலும் சமுத்திரங்கள் காணப்பட மாட்டாது. ஏனென்றால் சாத்தானும் அவனுடைய பேய்களும் அந்த நேரத்திற்குள் கையாளப்பட்டிருப்பார்கள். ஆறு, இந்த காலகட்டத்தில் மக்கள் நீண்ட காலம் வாழ்வார்கள். பூமியின் தட்பவெப்பநிலை நோவாவின் வெள்ளத்திற்கு முன்பு இருந்த நிலைக்கு திரும்பும். இது சாத்தியமாகும் வகையில் பூமியின் துருவம் அது முதலில் இருந்த இடத்தை நோக்கி நகர்ந்த வண்ணம் இருக்கிறது. இந்த திருத்த காலம் சமீப வரலாற்றில் நாம் சந்திக்காத விசித்திரமான சில விஷயங்களை வெளிப்படுத்தக்கூடும். இப்போ நாம் நமது உலக சரித்திரத்தில் சாத்தானின் இறுதி முயற்சியான முழு உலக அரசாங்கத்தின் உருவக கட்டத்தில் இருக்கிறோம். பைபிளின் படி இந்த உலக அரசு அரங்கேறும் போது அது ஏழு ஆண்டுகள் மட்டுமே நிலைக்கும். இதனைத் தொடர்ந்து வருவதுதான் பூமியில் தனது ராஜ்யத்தை நிறுவ வரும் இயேசு கிறிஸ்துவின் இரண்டாவது வருகையாகும்.
இது நிகழ்வதற்கு இன்னமும் அதிக ஆண்டுகள் இல்லை நண்பர்களே. எனவேதான் வடதுருவம் ஏற்கனவே அதன் முந்தைய நிலையை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது. இந்த மாற்றம் சில ஆழ்கடல் உயிரினங்களை பாதிக்கத்தான் செய்யும். அதனால்தான் அவை சமீபத்தில் மேற்பரப்பிற்கு வந்துள்ளன. இப்போ நாம் லிவியத்தான் போன்ற பயங்கரமான கடல் உயிரினங்களை பார்ப்போம். சிருஷ்டிப்பின் போது மனிதர்கள் வசிப்பதற்காக நிலத்தையும் தண்ணீரையும் பிரிக்க முற்பட்ட போது தன்னை எதிர்த்து நின்ற ராகாப் என்ற ஒரு சாத்தானின் தேவதையை யாவே தெய்வம் கொல்ல வேண்டிய நிர்பந்தம் ஏற்பட்டது என்று பைபிள் கூறுகிறது. மேலும் பைபிளிலிருந்து லிவியத்தானின் இறுதி முடிவு பற்றிய பகுதி பின்வருமாறு கூறுகிறது. அக்காலத்திலே கர்த்தர் லிவியதான் என்னும் நீண்ட பாம்பை, லிவியதான் என்னும் கோணலான சர்ப்பத்தையே மிக பெரியதும் பலத்ததுமான தனது பட்டயத்தால் தண்டிப்பார். சமுத்திரத்தில் இருக்கிற வலு சர்ப்பத்தை கொன்று போடுவார் என்று அது அறிவிக்கிறது. இப்போ வெளிப்படுத்துதல் புத்தகத்தில் கூறப்பட்டுள்ள சாத்தானை பற்றிய மற்றொரு விளக்கத்தையும் பார்ப்போம். பிசாசு என்றும் சாத்தான் என்றும் சொல்லப்பட்ட ஆரம்பத்தில் இருந்த பாம்பாகிய ராட்சச பாம்பை தேவதூதன் பிடித்து அதை ஆயிரம் ஆண்டுகள் கட்டி வைத்தான் என்று எழுதப்பட்டுள்ளது. இது இயேசுவின் வருகைக்கு சற்றே முன்பு நிகழும் ஒரு நிகழ்வு என்று அறிய வருகிறோம். இதற்கிடையில் தேவதூதர்களும் கடலை தாக்குகிறார்கள். கடலில் வாழும் அனைத்து உயிரினங்களும் மரித்து போகின்றன. இது குறித்து சமுத்திரத்தை தாக்கும் தேவதூதர்கள் என்ற எனது காணொளியை பாருங்கள். சரி நண்பர்களே, இப்போ நான் கூறிய இதையெல்லாம் குறித்து நாம் என்ன செய்ய முடியும்? கவலைப்படாதீங்க, பேசாம கடவுள் பக்கம் சேர்ந்து நில்லுங்கள். ஏன்னா கடைசியில வெற்றி பெற போறது கடவுள் தானே. இதற்கும் மேலாக இயேசுவையும் உங்கள் சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொள்ளுங்கள். ஏனென்றால் இயேசு கிறிஸ்து தான் நமது பாவங்களை ஒழித்து கட்டுவதற்கான அருமையான கடவுளின் பரம திட்டம் நண்பர்களே. சூப்பர் இல்லையா? எனது இந்த வீடியோவை பார்த்ததற்கு மிக்க நன்றி. மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.